நீ இல்லாத இந்த உலகத்தில் இந்த பாவி நான் பிச்சை எடுத்து வாழ வேண்டுமா தாயே? பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓட்டத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே எல்லாம் ஓ
ஆகாச சும்மா தாய் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
அம்மா.
தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
எறும்பு அண்டாமே தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராமே கண் தண்ணி இல்லாமே பால் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா.
அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா
தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆள் காட்டி விரலை பூடிச்சி ஆக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாடுங்குழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து
ஆள் காட்டி வெள்ள போடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்றாட கூழ குடிச்சு நெல் சோறு பொங்கி கொடுத்தேன்.
களை வெட்டி நடவு நட்டி
கால் சட்டை தச்சு கொடுத்தேன். சிறுவாறு சேர்த்து வச்சு சேலட்டொன்னு வாங்கி கொடுத்தேன்.
கொஞ்ச நேரம் காணலேனா
அங்கமே பதறி நிற்பேன் அம்மா.
கொஞ்ச நேரம் காணலேனா அங்கமே பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏன் புள்ள கலெக்டரின்னு
எட்டு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயி என்ன படிக்க வச்சேன்.
பாட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா.
காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
உள்ளம் கொண்டே அம்மாவுக்கு மகன் எழுதும் கடிதம், ஏதோ நானும் இருக்கிறேன் வறுமையில தவிக்கிறேன்.
ஏனோ நானும் இருக்கிறேன் வறுமையில தவிக்கிறேன்.
ஏதோ நானும் இருக்கிறேன் வறுமையில தவிக்கிறேன். யாரும் இல்ல நமக்கு நீ எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன். யாரும் இல்ல நமக்கு நீ எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன்.
அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகன் எழுதும் கடிதம்.
மகன் எழுதும் கடிதம்,
அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகன் எழுதும் கடிதம்.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம், உன் வேர்வை துளிதாம்பா நாம் படிக்கும் இதிகாசம்.
நான் படிக்கும் இதிகாசம்.
உன்னை போல சாமி இல்ல, உன்னை விட பூமி இல்ல, சொல்ல வார்த்தை ஏதும் இல்ல, சொல்ல விட வேதம் இல்ல. கண்டிக்கு முன்னாடி அன்புக்கு முன்னால கடவுள் கூட நிகர் இல்ல.
அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
ஜெயம் ஜெயம். அன்பார்ந்த நாடக கலாரசிக பெருமக்களே, கண் கலங்கிய செல்வங்கள் காளி தந்தை விமோச்சனம் நாடகம் மிக அருமையான முறையிலும் பொறுமையான முறையிலும் உங்களுடைய ஒத்துழைப்போடு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஒரு நல்ல ஒரு வேலையிலே என்னவென்று சொன்னால், ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே அம்மன் வேஷம் காளி வேஷம் வர தயாராக இருக்குது. எதற்காக அம்மன் வேஷம் வச்சிருக்காங்கன்னா, ஒரு கிராமத்துல மங்களகரத்தை குறிக்கணும், பெண்மையை குறிக்கணும்ன்றதுனால தான் ஒரு அம்மன் வேஷம். இந்த கிராமத்தில் எவ்வளவு பேர் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகிறார்கள், முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், நோய்வாய்ப்பட்டு எவ்வளவு பேர் இருந்தாலும் உங்க கையில் கிடைச்ச காணிக்க அம்மனுக்கு அதிகாலை வேலையில செலுத்தி அந்த அதிகாலை வேலையில எல்லாரும் நீங்க விபூதி வச்சுட்டு போனீங்கன்னா நல்லது நடக்கும். நம்புங்க. நம்புறவங்களுக்கு கடவுள் உண்டு, நம்பாதவங்களுக்கு கடவுள் இல்லை. அப்படி மனிதனுடைய நம்பிக்கைக்கு ஒரு சக்தி உண்டு, அந்த சக்தி தான் தெய்வம். ஏன்னா அந்த மனுஷனுடைய நம்பிக்கையை அதை ஜெயிக்க வச்சிருமா. அப்படி நம்பிக்கையோடு இங்க அமர்ந்திருந்து அந்த அம்மன் கையால எல்லாரும் உங்க விபூதி வச்சுட்டு சொல்லுமா உங்களுடைய தாய்முடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நாடக துவக்கம்.
சும்மாடா. ஐயோ, எங்க போய் பத்து வரல.
நாமா என்னது
சும்மா கரிமுஞ்சி என்ன பாவத்தை செய்தியோ? குழந்தை கட்டாச்சு கிடக்கு கையில ஓன்னு பேச்சுன்னு.
என்னடி அவளை தேவடியா?
என்ன ஏன் இருக்குண்ணே? என்ன ஊர் இது? என்ன ஊர்ரா?
அது திருப்பதி திருப்பதி.
ஐயோ ஐயோ, ஊரு பேர் சரி சரி. அண்ணா ஐயோ, ஆவட்ட நாயகா சரி ஊரு பேரு பாரு. டேய், நான் தெரியாதான் கேக்குறேன். இந்த கரிக்கல் கிராமத்திலே ஒரு ஆண்கள் மூஞ்சி நல்லா இருக்குதா, ஒரு பெண்கள் மூஞ்சி நல்லா இருக்குதா? ஊரு தலைவர் எல்லா மூஞ்சியும் கறி என் மூஞ்சி அழகா இருக்குதா? ஐயோ, உங்க மூஞ்சி நல்லா இருக்கும். இந்த மாதிரி என் அப்பா கையே போட்டு இருந்தாலும் என் மகள் பார்க்க வேண்டுமே. ராஜா
ஆசீர்வாதம் செய்யுங்க.
நல்லா இருப்பா நீ. என்ன
உனக்கு ஒரு உண்மையை சொல்ல உடனே வந்திருக்கிறேன் அம்மா.
என்னவோ என்ன
அம்மா, என்ன விஷயம் தெரியுமா அம்மா? நான் ஒரு பெண்ணை காதலிக்கின்றது அம்மா, ஒரு பெண்ணை காதலிக்கின்றேன்
ஆமாம் தனவீரா, உனக்கு காதலிக்க வயது வந்து விட்டதா?
அம்மா. ஆமாம் அம்மா.
ஓகே,
அம்மாக்கு மருந்து
இல்ல உக்கார். என்ன இருக்குது? நான் இரு கம்முனு பத்து ரூபாய் தான் கொடுத்தேன். நான் கொடுத்தா வாங்கி குடி கொடுக்கு. உக்காருடா.
அம்மா
அதாவது தனவீரா, யாருன்னா காதலி எவெல்லாம் கல்யாணம் பண்ணுமோ எனக்கு அதை பத்தி அவசியம் கிடையாது.
சொல்லுங்கள் அம்மா.
எனக்கு தேவை பணம், பணம்.
அம்மா, அவளிடம் பணம் இல்லை, ஆனால் நல்ல குணம் இருக்கிறது தாயே.
ஆட யார் அவன்? பணம் இல்லை என்றால் என்ன ஒன்றுமே கிடையாது. அதாவது பணம் இல்லைன்னு வச்சுக்க, செத்துட்டாங்கன்னா அவங்க வீட்டால் ஆளே கிடையாது. பணம் இருந்தால் பத்தும் செய்யலாம். பணத்தை கூட ஆள் கிடையாது. பணம் இல்லைன்னா பாதகா.
அம்மா
பணம் இருந்தால் நூறு பேர் வாங்கலாம். பணம் இருந்தால் பணம் வச்சு உன் பல்லு வச்சு சொல்லிக்கோ.
சொல்லு.
அம்மா அதெல்லாம் முடியாது. நான்
சரி, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
அம்மா விஜயபுரி நாட்டை சேர்ந்தவர்கள். விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாடு. உக்காரு உக்கார், மேல் கொண்டு விவரம்.
ஆமாம் அம்மா, விஜயபுரி நாடு. அவருடைய மகனுடைய பெயரோ ராஜா, அவருடைய தாயாருடைய பெயரோ விஜயா.
ஓ, நிது நிது சும்மா சொல்லக்கூடாது.
விஜயா.
அத்திவிட அத்திவிட தெரியாம தான் கழிச்சு கொடுத்துக்கிறான். சரி, என் நெருமா பேர் என்னவோ?
அம்மா
ஓ மெருமை
நெருமா.
மெருமை இல்லம்மா, மருமகள்
இல்ல புள்ளைய சொல்றேன் பாரு.
ஓ, மருமகள். என் மருமகள் பேர் என்னவோ?
நந்தினி.
என்னது?
நந்தினி அம்மா.
நந்தினி தலைவர் பொருத்தமல்லையப்பா.
அம்மா பேர் பொருத்தமா இங்கே முக்கியம். பேர் பொருத்தம் எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு அவளை தான் பிடித்திருக்கிறது. அவள் இல்லைன்னா நான் செத்துருவேன்.
சரி பாடப்பா, அவள செத்து போ, செத்து போ.
அவள் இல்லைன்னா நான் செத்துருவேன். அம்மா
என்னடா உட்கார்ற? அவளை மறக்க முடியுமா? முடியாது.
முடியா முடியாதம்மா, முடியாது முடியாது
உட்காரு. மறக்க மறக்க முடியாது. என்ன கெஞ்சி மிஞ்சிற? அவளை மறக்க முடியுமா முடியாதா?
முடிய முடியாதம்மா.
அடே தலைவரா, அவளை மறந்து விட்டால் உனக்கு இன்பம், மறந்து விட்டால் துன்பம். துன்பம் வேண்டுமே.
அம்மா.